தூத்துக்குடி மாவட்டத்தில் ஈஸ்டர் பண்டிகையொட்டி கிறிஸ்தவ ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இயேசு கிறிஸ்துவின் சிலுவைப்பாடுகளையும் உயிர் நீத்ததையும் நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் நாற்பது நாட்கள் தவக்காலம் கடைபிடிக்கின்றனர். அதன் நிறைவாக இயேசு உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு நேற்று நள்ளிரவு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. தூத்துக்குடியில் உள்ள லூர்தம்மாள்புரம் லூர்து அன்னை ஆலயத்தில் இயேசு பிரான் உயிர்த்தெழும் நிகழ்வு தத்ரூபமாக நடைபெற்றது. பின்னர் பங்கு தந்தை ஆண்டனி புருனோ தலைமையில் அருட்தந்தை ஸ்டார்வின் முன்னிலையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தியபடி உலக அமைதி வேண்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
மக்களிலும் மனப்பாங்கை தூண்டி எழுப்பியருளும். அதனால் நாங்கள் உடலிலும் மனதிலும் புதுப்பிக்க பெற்று உமக்கு தூய்மையான ஊழியம் புரிவோமாக. இறைவனாய் என்றென்றும்.
உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நிச்சயம் என்று எடுத்துரைக்கும் இவ்வாசகத்திற்கு.
இனிமேல் இறக்க மாட்டார். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை.
உயிர்ப்பு பெருவிழா நல் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவரையும் கிறிஸ்துவினுடைய பிறப்பு, கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு, கிறிஸ்துவினுடைய பிறப்பு, கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு, இந்த இரண்டில் எது முக்கியமான விழாவாக, பெருவிழாவாக கொண்டாடப்பட வேண்டியது? கூடிய ஏழை கைம்பெண் நையின் பட்டிருக்கின்றோம். உயிர்ப்பிக்க பெற்று பிறந்திருக்கிறார்கள், பிறந்து கொண்டிருக்கிறார்கள். பிற இழுத்து பிடிச்சு கொண்டு போக முடியாதா? முடியும் மக்களே. தூய ஆவியின் ஆற்றல் ஆண்டவர் கிறிஸ்துவோடு வாழுமாறு புனித திருமுழுக்கில் நாம் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டுள்ளோம். ஆகவே தவக்கால செயல்பாடுகள் முடிவடைந்திருக்கும் இந்த தலைவனுமாகிய பசாசை அதன் ஆரவாரங்கள்.
இதோ இறைவன் செம்மறி நம்.
நாளும் நீ என்னை பிரியாமல் உறவாய் என் வாழ்வை மகிழ் துயர் நீக்கி தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.